Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை இந்த வீடியோவில் பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி வந்து ஆகஸ்டுடைய 24ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய மிக சிறப்பான 8ஆம் நாள். அதே போல் கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான எச்சரிக்கையான ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய ஞாயிற்றுக்கிழமை மிக சிறப்பான சந்திர தரிசனமானது வருது. சந்திர தரிசனம் அப்படிங்கிறது அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய 3ஆம் நாள் தரிசனம். இது எல்லா மதத்தினராலும் ரொம்ப சிறப்பான முறையில் சொல்லப்படக்கூடிய ஒரு தரிசனம். ஸோ இந்த தரிசனத்தை காணக்கூடிய அத்தனை பேருக்கும் நல்ல வாழ்க்கை அமையும் என்பது குறிப்பிடப்படுது. அதை பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இன்றைக்கி கூட ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் உங்களுக்கு பிறையை பார்க்குறது எந்த அளவுக்கு புண்ணியங்கிறது தெரிஞ்சுக்க முடியும். இல்லைனா வீடியோட லிங்கை இந்த வீடியோவில் கொடுக்குற வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பிறை தெரியக்கூடிய நாளை நாள் பிறையை தரிசனம் பண்ணுறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு என்று சொல்லப்படுது. நாளைய பிறை தரிசனத்தில் என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிம்பிள், ஈஸி. இதை செய்கிறதுனால உடனே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலையெழுத்து மாறும். சரி வாங்க, என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். நாளைய 3ஆம் பிறை சந்திர வழிபாடு இப்போ நான் சொல்கிற மாதிரி செய்தால் இந்த பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ என்ன பலன் கிடைக்கும் என்பதை வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி வானில் தோன்றக்கூடிய 3ஆம் பிறை நிலவை தரிசிப்பதையே பிறை காணுதல் என்று கூறப்படுகிறது. பஞ்சாங்கத்திலையும் சரி, காலாண்டிலையும் சரி, மக்கள் 3ஆம் பிறையை பார்க்க வேண்டும் என்பதற்காக சந்திர தரிசனம் என குறிப்பிடுவாங்க. ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திர பகவான் என்பவர் நம்ம மனதிற்கு காரணியாக விளங்குகிறார் என்று சொல்லப்படுகிறது. நம்ம தெளிவான மனநிலையில் இருந்தால் மட்டுமே சரியான முடிவுகளை எடுக்க முடியும். அதுக்கு சந்திரனே காரணமாக திகழ்கிறாரு. அதற்கு சந்திரனுடைய அருளுங்கிறது அவசியம் தேவை. அதனால தான் 3ஆம் பிறை நாள் வரக்கூடிய நாளை நாளில் சந்திரனை வந்து வணங்குறது, பார்க்கறது நமக்கு ஆயுள் அதிகரிக்கும் என்பது ஆன்மீக நம்பிக்கையாக கூறப்படுது.
அந்த வகையில் நாளைய சந்திர தரிசனம் செய்தால் என்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஆன்மீக தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள், என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் அப்படிங்கிறது என்னங்கிறது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அப்படி தெரியாதவங்க முதல்ல மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் என்றால் என்னங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. மூன்றாம் பிறை தரிசனங்கிறது முற்பிறவி பாவங்களை போக்கு என்று சொல்லப்படுது. சூரியனும் சந்திரனும் ஒரே ராசியில் சேர்வது அமாவாசை திதி. ஒவ்வொரு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய மூன்றாம் நாளையே மூன்றாம் பிறை என்று அழைக்கப்படுது. மாதத்தில் வரக்கூடிய முக்கிய வைபவங்களில் ஒன்று இந்த சந்திர தரிசனம். அமாவாசைக்கு அடுத்த மூன்றாம் நாள் மூன்றாம் பிறையாக சந்திரன் காட்சி தரக்கூடிய தினம். இந்த நாளில் சந்திர பகவானை வழிபட்டால் நிம்மதியான வாழ்க்கை அமையும் என்பது ஐதீகம். சந்திர பகவான் சாப விமோசனம் பெற்ற நாளாக நாளை நாள் வந்து குறிப்பிடப்படுகிறது. இதுதான் சந்திர தரிசனத்துடைய முக்கிய விஷயம். ஆக்சுவலி யார் இந்த சந்திரன், யார் நமக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக நாம் தெரிஞ்சு கொள்ளணும். அதனால் யார் இந்த சந்திரன் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. நவக்கிரகங்களில் ஒருவராக போற்றப்படக்கூடிய சந்திரன் நம்மளுடைய இந்துக்கள் வழிபாட்டில் முக்கிய நவக்கிரக தெய்வமாக வணங்கப்படுறாரு. அத்ரி மகரிஷிக்கும் அவரது மனைவி அனுஷியாவிற்கும் பிறந்த மகன்தான் சந்திரன். மனிதன் வாழ்க்கையோடு நெருங்கிய தொடர்பு கொண்டவர் சந்திரன். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சந்திரனை வந்து நமக்கு மனோகாரகன் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து சந்திரன் வந்து நமக்கு நவக்கிரகங்களில் முக்கியமாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து இதுதான். அதாவது மனோகாரனாக இருக்கிறதுனால சந்திரன் ஜோதிட சாஸ்திரப்படி முக்கிய பங்கு நமக்கு வகிக்கிறாரு. ஆக்சுவலி இந்த சந்திரனுக்கு தாட்சன் அளித்த சாபத்தினால தான் இந்த மூன்றாம் பிறை வந்ததாக ஒரு வரலாறு வந்து கூறப்படுது. அந்த வரலாறு என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஒரு முறை தாட்சனுடைய சாபத்தால் தனது 16 கலைகளையும் இழந்தான் சந்திரன். சந்திரன் வந்து இந்த மாதிரி கலைகளை இழந்ததுக்கு பின்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டார். தாட்சனின் சாபத்தால் உருகக்கூடிய சந்திர பகவானுடைய தேக நிலை குறித்து மிகவும் வருத்தம் அடைந்து தமது தந்தையான தாட்சனிடம் சென்று சாப விமோசனம் அளிக்கும்படி வேண்டினர் அவரின் 27 நட்சத்திர மனைவியர். தாட்சனோ தனது அறியாமையால் அளித்த சாபத்தால் தனது புண்ணியம் அனைத்தும் குறைந்துவிட்டது என்றும் தன்னால் சாப விமோசனம் அளிக்க முடியாது என்றும் கூறினார். தனது கலைகளை மீண்டும் பெறுவதற்காக சந்திரன் சிவனை நினைத்து தியானம் செய்தார். இறுதியில் 27 நட்சத்திர மனைவியரும் சந்திரனும் சிவபெருமானை நினைத்து தவம் புரிந்தனர். அதில் சந்திரனுடைய தவத்தை மெச்சிய சிவபெருமான் தன் தலைமுடியில் மூன்றாம் பிறையாக அமரும்படி பொறுப்பேற்றார். ஸோ இந்த மாதிரி தான் பிறைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உருவானது வரலாறு. இப்போ இந்த மூன்றாம் பிறையை நாளை நாள் வணங்குறதுனால அளவு கடந்த நன்மைகள் ஏற்படும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது என்னென்ன நன்மைகள்ங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க.
மூன்றாம் பிறைய தெய்வீக பிறை என்று சொல்லலாம். இந்த மூன்றாம் பிறையை தான் சிவன் தன் முடி மீது சூடியிருக்கிறார். இந்த மூன்றாம் பிறையை நாளை நாள் தரிசனம் செய்தால் சிவனின் சிரசையே நேரில் தரிசனம் செய்ததாக அர்த்தம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசித்து வருபவர்களுக்கு வாழ்வில் வற்றாத செல்வம் பெற்று வாழ முடியும். மூன்றாம் பிறையை பார்த்தால் மனநிறைவும் அமைதியும் பேரானந்தமும் கிடைக்கும். மன கஷ்டங்கள் பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். மூன்றாம் பிறையில சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு, அதாவது மூன்றாம் பிறையான நாளை நாள் சந்திர தரிசனம் காண்பவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். மூன்றாம் பிறையை காண்பவர்களுக்கு ஆயுள் அதிகரிக்கும். இதெல்லாம் நம்பிக்கையாகவே சொல்லப்படுது. சந்திரனுடைய நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணத்தில் பிறந்தவங்க உங்கள் வாழ்க்கை முழுவதுமே சந்திர தரிசனம் செய்தால் சந்திரனுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். ஆக்சுவலி நாளை நாள் மூன்றாம் பிறை தரிசனத்தின் போது இந்த ஒரு மந்திரத்தை கட்டாயம் சொல்ல வேண்டும். அப்படி சொன்னீங்கன்னா சந்திரனுடைய அருள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னா, ஓம் ஸ்ரீம் கிரீம் கிரீம் ரம் ஷம் சந்திராய நமக, ஓம் பத்மவஜாய வித்மஹே ரூபாய தீமே தன்னோ சந்திர பிரசோதயா. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை மூன்றாம் பிறை நாளில் இடைவிடாமல் ஜெபித்து வந்தால் மனம் அமைதி அடையோ, அறிவு ஒளி பெற்று தெளிந்த மனநிலை அடையலாம். தொடர்ந்து மூன்றாம் பிறை தரிசனம் கண்டு வந்தால் எந்த நிலையிலும் மன வியாதிகளே வரவே வராது. செல்வ வளங்கிறது பெருகோ, தேவைகள் யாவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பூர்த்தியாகும். இவ்வளோ நேரம் இந்த சிறப்பை பார்த்தோம். இப்போ மூன்றாம் பிறை வழிபாட்டு முறையை பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் பச்சரிசி பரப்பிக்குங்க. அதன் மேல் காமாட்சி அம்மன் விளக்கு வைத்து நல்லெண்ணெயை வந்து ஊற்றுங்க. பஞ்சு அல்லது பருத்தி நூல் திரி போட்டு மேற்கு பக்கமாக விளக்கு முகம் வைத்து வெளியில் வந்து விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த பிறை நிலவை தான் தன் தலையில் சூடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவபெருமான நாம் மனதார நினைத்து கொள்கிற மாதிரி வேண்டிக் கொள்ள வேண்டும். கஷ்டங்கள் அனைத்தும் நம்மளை கடந்து போக வேண்டும் என்று நினைத்து நம்மளுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்திற்கு எது தேவையோ அதை மனதார பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இந்த நாளில் மற்ற உயிர்களுக்கு தானம் செய்வது மிகவும் சிறப்பானது. அதனால் நாளை நாள் வழிபாடு இந்த மாதிரி மேற்கொண்டதுக்கு பின்னாடி பிறநிலவு படிப்படியாக எப்படி வளர்ந்து கொண்டு செல்கிறதோ அதே போல் உங்கள் வாழ்க்கை படிப்படியாக வளர்ந்து கொண்டு செல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை தானம் செய்யுங்க. இதற்காக பிறநிலவை சாட்சியாக வைத்து தரிசனம் செய்து நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் வேணாலும் தானம் செய்யுங்க. அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை இனி வரக்கூடிய மாதங்களில் மிஸ் பண்ணக்கூடாது. இனி வரக்கூடிய மாதங்களில் மூன்றாம் பிறை தரிசனம் வரும்போது அந்த தரிசனத்தை மிஸ் பண்ணாமல் வழிபாடு செய்யணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது மாதிரி உங்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ நான் சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளை நாள் அந்த மாதிரி வழிபாடு செய்துட்டு தானம் செய்யுங்க. அதை செய்கிறது எந்த அளவுக்கு நல்லதுங்கிறது நான் ஃபஸ்ட்டு சொன்ன விஷயங்கள் மூலிமா உங்களால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நாளை நாளை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க.
நாளைய இந்த அற்புதமான நாளில் நீங்கள் இந்த வழிபாடு செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வழிபாடு செய்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் வழிபாடு செய்ய வேண்டியதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதை கண்டிப்பாக பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.